திமுகவின் முன்னாள் அமைச்சரான செந்தில் பாலாஜி ஊழல் வழக்கில் ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக சிறையிலிருந்து வெளியே வந்தாலும் திமுக தலைமை அவருக்கான மரியாதையை கொஞ்சம் கூட குறைக்கவில்லை. கொங்கு மண்டலத்தில் திமுகவில் பல பேர் இருந்தாலும் அங்கு ஒரே முகமாக பார்க்கப்படுவது செந்தில் பாலாஜி மட்டும்தான். சட்ட சிக்கலால் அமைச்சராக தொடர முடியவில்லை. இதனால் கரூர் சட்டமன்ற தொகுதியின் முகமாக மட்டுமே இருக்கிறார் செந்தில் பாலாஜி. இதற்கிடையில்தான் திமுக சார்பில் நடைபெறும் கட்சி கூட்டங்கள் உள்ளிட்ட நிகழ்வுகளில் செந்தில் பாலாஜி பங்கேற்பதை தவிர்த்து வந்தார். ஆனால் அவரது தொகுதியில் நடைபெறும் நிகழ்வுகளில் மட்டுமே பங்கேற்று வந்தார். இந்த நிலையில் கரூரில் திமுகவின் முப்பெரும் விழா இன்று நடைபெறுகிறது. இந்த விழாவுக்கான அனைத்து முன்னேற்பாடுகளையும் கரூர் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் செந்தில் பாலாஜி முன்னின்று மேற்கொண்டு வருகிறார். கடந்த சில மாதங்களாக திமுக நிகழ்வுகளில் தலைகாட்டாமல் இருந்து வந்த செந்தில் பாலாஜியின் தலை கரூர் திமுக முப்பெரும் விழாவில் தென்பட தொடங்கி இருக்கிறது. இதனால் வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பில் கரூர் தொகுதியில் மீண்டும் செந்தில் பாலாஜி களம் இறக்கப்படுவார் என்று சொல்லப்படுகிறது. அதில் அவர் வெற்றி பெறும் பட்சத்தில் அவருக்கு மீண்டும் அமைச்சர் பதவி வழங்க இருப்பதாகவும் தெரிகிறது. சிறையிலிருந்து விடுதலையாகி வந்த செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் பொறுப்பு மற்றும் பதவி வழங்குவதில் திமுக அரசு மும்முரம் காட்டி வந்தது. இந்த முப்பெரும் விழாவுக்கான ஏற்பாடுகள் மிக பிரம்மாண்டமாக நடத்த திமுக திட்டமிட்டுள்ளது. இதற்கான ஏற்பாடுகளில் கடந்த சில மாதங்களாக ஆர்வம் காட்டி வந்த செந்தில் பாலாஜி பெண்கள் இந்த விழாவில் கலந்து கொள்ள அவர்களுக்கு கருப்பு சிவப்பு வண்ணம் கொண்ட சேலைகள் வழங்கப்பட்டது. பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் நடக்கும் இந்த விழாவுக்கு இடையில் செந்தில் பாலாஜியை முதலமைச்சர் ஸ்டாலின் போன் போட்டு கடிந்து கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது ஒரு லட்சம் இருக்கைகள் கொண்டு மிக பெரிய அளவில் ஏற்பாடு செய்யப்பட்ட இடத்தில் தமிழகம் முழுவதும் திமுக நிர்வாகிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் இன்று மாலை நடக்கும் விழாவுக்காக தற்போது வரை பெரிய அளவில் கூட்டம் வரவில்லை என்றும், இதுவரை நடந்த கூட்டங்களிலெல்லாம் காலை முதலே ஒவ்வொரு தொகுதியிலிருந்தும் மக்கள் அலைகடல் என ஆர்வத்தோடு வருவார்கள். ஆனால் இங்கே இதுவரை கூட்டம் வராதது குறித்து கடிந்ததாக சொல்லப்படுகிறது. சேலத்தில் இளைஞரணி மாநாடு நடத்தப்பட்ட போது கூட பெரிய அளவில் கூட்டம் வந்தது. ஆனால் கொங்கு பகுதியில் திமுக கூட்டம் நடத்தினால் ஏன் வரவில்லை என்று விசாரிக்கையில் இதற்கெல்லாம் முக்கிய காரணம் செந்தில் பாலாஜிக்கு மட்டுமே கொங்கு பகுதியில் முக்கியத்துவம் கொடுப்பதால் மற்றவர்கள் யாரும் ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை என்றும், இந்த தேர்தலில் கொங்கு பகுதியில் மீண்டும் பாஜக அதிமுக கூட்டணிதான் வெற்றி பெறும் என்றும் கூறப்படுகிறது.